என் காதுல ஒருத்தவா.
ஆத்தி
என்னங்க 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 போயிட்டீங்களா? ஐயோ
காணாமடி
அப்பா,
பாக்கு வெத்தல மாத்தணும், டான்ஸு கரிய பார்க்கணும்.
பாக்கு வெத்தல மாத்தணும், டான்ஸ் காரிய பாக்கு
உள்ள உனக்கு சம்மதம்மா, நான் சேர்ந்து இருந்தா ஆசை வந்துடுமா. பாக்கு வெத்தல பாக்கு வெத்தல மாத்தணும், டான்ஸு கரிய பார்க்கணும்.
இந்த ராதாகிருஷ்ணன் பெரிய கொடுக்க பெரிய ஆளானு என்னன்னு கேக்குறேன், என்னன்ற
இந்த ரெவடி முண்டை யாரா போட்டது?
உண்மையுமே இந்த ரெவடி பிள்ளை யாரா போட்டது?
நீ தாண்டா போட்ட.
போட்டது யாருன்னு கேக்குறேன்.
மரியாதை கிலோ முக்கியம்.
மரியாதை முத உங்களுக்கு முக்கியம்.
போடா முண்டை, பாத்ரூம்ல தண்ணி இல்லாத மாதிரி. ஹலோ ப்ரோ, இந்த குடுமா அவன் வேற சட்டியை ஒரு சாச்சி போட்டிருக்கேன். என்னோட படுத்துறாங்க. நான் நாடகத்து வந்தேன்னா பிட்டு படம் ஓட்டம் வந்தானா.
யாரு நீ? முத
முத பொம்பளை ஆளுகள்லாம் இங்க உட்காந்துருக்காளே, எவ்வளவு நாகரிகமா உட்காந்துருக்காங்க.
முத ஆம்பளை எவ்வளவு நாகரிகமா எப்படி உட்கார்ந்து நாடகம் பார்த்துக்கிட்டே டீ சாப்பிடுறாங்கன்னு கேளு.
எருமை
இருங்க,
செத்த பொறுங்க.
செத்த பொறுங்கன்ற என்ன பேச்சு பேசி எடுக்கின்ற?
காவல்துறை அதிகாரியை எனக்கு பாதுகாப்பு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அவங்க அப்படியே எனக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு சென்று விட்டார்கள்.
ஸ்டேஷனுக்கு போயிட்டாரா?
ஆமா, ஒண்ணு நான் உங்க வீட்டுக்கே போயிடுறேன்.
அப்ப நான் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்றேன். இருங்க மேடம், நான் வந்து வர்ணிச்சு அழகா பாடுனேன், என் தாய்மாரெல்லாம் கைதட்டுச்சு. ஆம்பளை சும்மா இருந்தாலும் பொம்பளை நீ சும்மா இருந்தியா? ஏண்டி அரிப்படுத்த முட்டை? ஒரு தாளம் போட்டாலே அவன் பண்ண தன்னால ஓய்வு பண்ண பதிய முடியாம திருறேன். ஏதோ சட்டியை கிரிப்பா போட்டிருந்தா சரி, டபக்குன்னு மொத்தமா இழுத்து விட்டு இருந்ததுன்னா அவ்வளவுதான், கருங்குளத்து முனி அடிச்சு செத்து போயிருப்பானே.
அருக்குளத்து
ஏண்டா அரிப்படுத்தவனே, ஒரு அனிதா டான்சர் வந்திருந்தோம் நீ இந்த அளவுக்கு ஒரு பக்குவம் தெரியாம ஒரு மரியாதை என்னன்னு கேக்குறியே, உனக்கெல்லாம் அறிவு இருக்கா?
ஆமா அனிதா
அனிதா பேர சொல்றது என்ன பெரியாளா? என்ன எடுவிட்டு பேல, என்ன கேட பேல, என்ன கிறுக்க பேல, என்ன மானங்கிட்ட
சூடு பிடிச்சிருச்சா?
இருக்கு. உண்மையாலுமே சுடு பிடிச்சு பிடிச்சு.
உன் புருஷன் வீட்டுல சண்டைனா ஏமா என்னைய போட்டு வைக்கிற?
என் புருஷன் நீங்க தானேங்க.
என்னைய சொல்லவே இல்லை.
யாரே கேவலப்பல.
உன் புருஷன் நானா?
உண்மை.
ஆத்து
அஞ்சரை மணி வரைக்கும் நீங்க தான் எனக்கு புருஷன்.
சென்னையிலையும் திருநெல்வேலியிலையும் வெளில வந்தது இந்த முண்டையிட்டு தாண்டா. இவ என்னைக்கு காலை தூக்கி வச்சாலும் விளங்குமாடா?
எப்படி?
நாகரிகமா பேசுங்க மேடம், நான் உங்களை ஒண்ணுமே செய்யல.
ஹலோ சார், நீங்கள் நாகரிகமா பேசுங்க சார், நான் உங்களை எதுவுமே செய்யல சார்.
இந்த வாரு கொக்கு முட்டை காலை கெந்திரானடா அப்படி. இது ஒரு நகைச்சுவைன்னு உறிஞ்சு விட்டாளடா முருகா. எத்தனை பப்புண்ட நீ பேசியிருக்க, ஆனா அனிதா பெரிய வாயாடின்னு எனக்கு தெரியும்.
பேரை சொல்லுங்க, பேரை சொல்ற.
கோபுரத்துக்கு தானே பேர் வச்சிருக்காரு.
ஹலோ ராதாகிருஷ்ணன், கூப்பிடுறதுக்கு தான் பேர் வச்சிருக்காங்க, உலகமே தெரிஞ்ச விஷயம் தான்.
ஓ my God. ஒன் விஷயம்
என்னுடைய பேரை சொல்றதுக்கு நீ அந்த அளவுக்கு பெரிய ஆளான்னு கேக்குறேன்.
கேட்டு பேசுறியா, குறும்பில அறையவா?
அட குறும்ப
ஆத்தா பாத்தீங்களா பாத்தீங்களா பாத்தீங்களா? நீங்க உட்கார்ந்து பார்க்கும் போது எப்படி எப்படி
சத்திய சோதனை
செரு பிச்சு என்ன வந்து சப்போர்ட் பண்ணா சத்திய சோதனை. அப்ப பதினெட்டாம் படி பெரிய கருப்புனே கருப்பு கோயில்ல இருப்பாருன்றேன். என்ன தெரியும்?
தெரிஞ்சிச்சுன்னா சொல்ற.
வேற நீ ரொம்ப டார்ச்சர் பண்றாடா. நாகரிகம் கடுகு போட்டு தாளிக்கிற பொம்பளைக்கு இவ்வளவு திமிர் இருந்துச்சுன்னா கரையில தண்ணி அடிக்கிற ஆம்பளைக்கு அவ்வளவு திமிர் இருக்கு. கைதட்டலாம். அவ்வளவுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் ஃபேவரட் டைலாக்.
ஆமா,
பேனு வளர்க்கிற பொம்பளைக்கு இவ்வளவு ரப்பு இருந்துச்சுன்னா பேன் சிப்பை வச்சு மசுர சீவர ஆம்பளைக்கு
என்னது என்ன மாதிரி சிவரிய?
you respect, take respect. So long in the position.
என்னத பொசிஷன்?
Ring ரிங்கா lock black.
எனக்கு ரிங் இருக்கா இப்போதைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கு.
கையை எப்படி வச்சு காமிக்கிறாடா அதே கலைஞ்சவன்.
உண்மையாதான்.
என்ன தெரியும்?
உங்களுக்கு என்ன தெரியுன்ற?
காச்சட்டை, அரைச்சட்டை, பம்பர சட்டை, நல்லா அம்பு சட்டை
நல்லா அம்பு
எல்லாமே எனக்கு தெரியும். என்கிட்ட பேசின பொம்பளைய பூரா இப்ப நிறைய பொம்பளை வீட்டு செவத்துல உட்காந்துட்டு சப்பு சப்புன்னு செருப்படுத்த அடிச்சுக்கிறாரு. இப்படி ஒரு டோட்டல் பப்புல கிரிக்கெட்ட லூஸ் பையனா அடியந்தான்.
அது லூசு பையங்கிறது உலகமே தெரிஞ்சு, தமிழ்நாட்டுக்கே தெரியும் லூசு ராதா.
ஒரு வீட்டுக்கு ஒரு ஆள் வந்தவனே எப்படிதான் பேசுவீங்களா?
நீங்க ஒரு வீட்டுக்கு வந்த பொம்பளை பிள்ளை நீங்க எப்படிதான் மரியாதை நடந்துக்குவீங்களா?
என்ன வீட்டுல வந்து இது பண்ண?
நீங்க வீட்டுல என்ன மயிர புடுங்கன்னு இருக்கேன், என்ன பண்ணு கேக்குறேன், என்னன்னு கேக்குறேன் இருக்கேன்.
அத்தா பாத்திராத்தா பாத்திராத்தா, நான் இங்கே நிக்கிறேன். இதே ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் உள்ள வித்தியாசம்.
எப்படி சொல்றீங்க?
ஆம்பளை ஆம்பளை சிங்கமா அங்கனே இருப்பேன், பொம்பளை எங்க கட்டி ஏறி வர வச்சியா?
முடியுது, நான் ஏறுறேன்.
இவன் வேற ஏற முடியாம நீ ரொம்ப இது வந்துட்டான்டா. ஒத்த காலி சப்பானி ஒரு காலி நொண்டிய.
வந்துட்டாப்புல மேல.
அழகு அப்படி என்பது அந்த அளவி கரவரும் ஒரு அழகை கண்டனே கொம்மா கொம்மா கொம்மா.
நீ நடந்தால் நடை அழகு அழகு, நீ சிரித்தால் சிரிப்பழகு.
எனக்கு என்னமோ அந்த டான்ஸுக்காரி மேலையும் பெட்டிக்காரி மேலையும் சந்தேகமா இருக்கே.
என்னப்பா சந்தேகம்?
இல்ல நான் இது வந்து அவன் எப்படி கொண்டாட்டேன் இவன் எப்படின்றாளடா.
என்னதான் நான் உன்னை கெட்ட வார்த்தையில பேசினாலும் நீ ஒரு தாய்.
நீங்க என்னதான் என்னை கெட்ட
இங்க வாடா. நீ இல்லைன்னா
என்ன அதுக்குள்ளேயும் அவ அம்மாவாயிருச்சு.
கட்டி பிடிக்க முடியா நாசமா போக. வா. நீ இல்லைன்னா எனக்கு வாழ் எங்க கைய விடுறா வாரு.
பணங்கடா இருக்குதான் வச்சு காப்பாத்தி வேலை ரோட்டு விட்டு போயிடணும்னு பாத்துக்கிட்டு இருக்கு.
ஏறு, நான் பிச்சை இடத்துல சில்லறை காசு வச்சிருக்கேன். நீ இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே கிடையாது.
வா வா வா.
நீதான் என் உசுறு கண்டாலுமே ஜான மாட்டானே. ஆமா ஆமா.
உண்மையிலுமே நீங்க எல்லாம் இந்த உலகத்துல நான் இருக்கவே மாட்டேங்க.
என் செல்லமே. ஏன் எல்லாரும் சிரிக்கிறாங்க? ஏ இது நகைச்சுவே இல்லப்பா. இது இதுக்கு சிரிக்கிறீங்களா? ஐயோ என் பொண்டாட்டியா.
ஆத்தி அண்ணி வந்துருச்சுன்னு.
நினைச்சேன்டா, நீ பேக்க போட்டு போகும்போதே நினைச்சேன்டா. ஏலே, உன்னை நடுவே மாட்டேன்.
ஏண்டி எடுவட்ட முண்டை, ஏன் புருஷன் உனக்கு கிடைச்சானாடி?
உனக்கெல்லாம் புருஷன் கிடைக்கணும், போய் பணமரம் தென்னை
ஏண்டா
ஏய்
மரத்துல ஏறடி. ஏலே,
ஏண்டி உனக்கெல்லாம் புருஷன் கிடைக்கலனா செந்தட்டிய போட்டு பிரிச்சு பிரிச்சு சேர்த்துனடி. ஏண்டி எடுவட்ட முண்டை, ஏன் புருஷன் உனக்கு கிடைச்சானாடி?
யாரு ஒருத்தனுக்கு யாரு
ஏன் புருஷன்டி?
அண்ணி அண்ணனை அடிக்காது அண்ணி.
உனக்கு என்னடா குறை வச்ச? என்ன குறை வச்ச? எத்தனை எத்தனை ஏக்கர் இடம்
ஏண்டி
உனக்கெல்லாம் புருஷன் கிடைக்கலையா?
ஏண்டி
இவனை பார்த்தா தெரியல, ராமம் போட்டு வந்திருக்கேன்.
நக்குமா
என்ன ராமம் போட்டு? ஏலே, மானம் கட்டவனே, அறிவு கட்டவனே, நீ வா.
யார பத்தி மானம் கட்டவனா அறிவிட்டு ஏன் புருஷன்டி தொட்டு தாலி கட்டு என் புருஷன்டி.
கீர்த்தி சுரேஷ்.
கீர்த்தில வேணாம், பூர்த்தில வேணாம்.
என்னது கீர்த்தியா? ஏண்டி ஏண்டி ஏன் புருஷன் அவ்வளவு செல்லமா கீர்த்தின்றாரு?
இதுல
என்னடி உன் புருஷன்?
ஏன் புருஷன்டி?
நீ உன் புருஷன் சொல்லும் போது பத்து ரூபாய்க்கு பத்து ரூபாய் வாங்கி அமிலத்து வலுவலு அரைச்சு கிடுங்க.
கீர்த்தி
உன் புருஷன் சொல்லையில எனக்கு பனை மரத்துல ஏறி விச்சு விச்சு இறங்கணும் இருக்கு. என்னடி பேச்சு பேசிட்டு இருக்க? ஏண்டி ஏன் புருஷன் உனக்கு கிடைச்சனாடி?
ஏய் கீர்த்தி சண்டை வேணாம்.
அப்படியே கட்ட கட்ட உளுந்து போகுங்க.
ஆத்தா ஆத்தா ஐயா, யாருக்காவது இப்படி ஒரு பொட்டாட்டி இருந்துச்சுன்னா நீங்க வீட்டுக்கு வருவீங்களா ஐயா? நான் எப்படி இதயத்தை கல்லாக்கிட்டு மாத்திரை ஓட்டு வாழ்றேன்னு பாத்துக்கிறேன். முகத்தை முகத்தை
ஒண்ணும் தெரியாத
கீர்த்தி மாறாப்ப சரியா போடு.
ஏண்டி ஏண்டா ஏண்டா என்ன
என் மானம் என் மானம் முக்கியம் கீர்த்தி.
வண்டி வண்டியா வண்டி வண்டியா சீரழிச்சுட்டா.
தொப்புலவே காணாமடி.
நான் உன்னை நம்பி வாழ்ந்து வந்தேனே என் சாமி ஐயா,
உசுரோட தாண்டி இருக்கேன் நானு. கீர்த்தி உனக்கு பிரஷர்.
என்னைய விட்டுட்டு போ, உனக்கு எப்படி மனசு வந்துச்சா?
ஏன் ஏன் புருஷன்டி? நீ எதுக்கு வர்ற? ஏன் புருஷன்டி? என் புருஷனை கட்டி பிடிப்பி.
என்ன வந்துச்சு?
ஏன் புருஷன்டி?
ஏய், நினைச்சேன் நினைச்சேன்
கீர்த்தி என்ன கீர்த்தி தொண்டை கட்டி?
நினைச்சேன். நீ ஏற முடியாம இருந்தவாறு அன்னைக்கே நினைச்சேன். அழகர் மலையில உன்னால ஏற முடியல, கொடியெல்லாம் கடுக்குன்னு சொன்னீங்களே, அன்னைக்கு நினைச்சேன், அன்னைக்கு நினைச்சேன்.
ஐயோ
ஏன் ஏன் புருஷன் தாண்டி?
என் வாழ்க்கையை கெடுக்க வந்த
என்ன கெடுத்தது நீதாண்டி, என்ன கெடுத்தது நீதாண்டி.
கீர்த்தி வயிற்றுல அடிக்காத குழந்தை இதாயிரும்.
என்னது பாசமா இருக்காளா?
அது ஐயா அது மூஞ்சியப்பா இருதல முடியும்.
ஆத்தி
கீர்த்தி நான் உன்னை டைவர்ஸ் பண்றேன்.
டைவர்ஸ் பண்ணுவேடா, டைவர்ஸ் பண்ணுவேன். இப்படி முணுமுணுன்னு வந்தவன் டைவர்ஸ் பண்ணுவேன். என்ன அவளை காட்டு
எங்க அத்தான்?
ஐயோ குடும்பம் மான முக்கியம்.
என்ன மானம் கட்டவனுக்கு உனக்கு என்னடா மானம் முக்கியம்? நீயோ ஒரு மானம் கட்டவன், அவன் ஒரு மானம் கட்ட திரும்பி அவன் மினுமினுப்பு மினுமினுப்ப பாரு.
ஏ ஏன் புருஷன்
ஐயோ வேணாம், குடும்பம் இதாயிரும்.
யாரு என்னடா என்னடா அத்தா,
அத்தான் அத்தான்
ஐயோ
என்ன அத்தா நல்லா வாயில வந்துடும்.
மாமா
தேவடியாலும் தேவடியாலும் சோறு பார்க்க போனாலும் அங்க
வரட்டி கிளட்டாட்டே வாரியா சந்தைக்கு, வரட்டி கிளட்டா வரட்டி கிளட்டாட்டே.
கீர்த்தி
நான் உன்னை பதினு பதினு குடிச்சாங்க.
நீ புடிச்சு பாருன்னு.
ஐயோ மான முக்கியம்.
உன் மானத்தை காட்ட உனக்கெல்லாம் மானம் முக்கியம்.
ஆபாசமாயிரம் அப்போசன.
என்னைய தொடாத. என்ன அவளை காட்டல, நான் எதுல குறைச்சேன்? என் காதுல குறைச்சலாம்.
ஆத்தி
என்னங்க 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 போயிட்டீங்களா? ஐயோ
நான் ஈனத்தான் சொல்ல போறேன், ஈனத்தான் சொல்ல. நீ ஆம்பளையா இருந்து எனக்கு கடைசி வரைக்கும் வாழ் கொடுப்பேன் நினைச்சேனே. ஏ ராஜா,
உனக்கு தேவை
செவத்தை ஒட்டி படுக்காத, முடிய கரையா வெட்டின்னு சொன்னேனே கீர்த்தி. எனக்கு தான் கோயிலுக்கு மொட்டை ஒட்டி
மச்சான், நான் எதுல குறைச்சலா இருக்கேன்?
கையை திருக்காத, ஸ்டூல்ஸ் மாதிரியே தெரியும்.
காலில் குறைச்சலா,
காலை காட்டினேன்னா செருப்புட்டு அடிச்சே வருவேன்.
இல்லை என் கையில குறைச்சலா, இல்லை என் மண்டையில குறைச்சலா?
மச்சான் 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 எனக்கு எதெல்லாம் மச்சான் குறைச்சல்?
நீ வத்து மாடா போயிட்ட.
மச்சான் அவ வேணாம் மச்சான்.
ஆமா,
உங்களுக்கு நான் எதெல்லாம்
டேய் ராதா, இப்படி மாத்தி மாத்தி கட்டி பிடிக்கிறியடா, நான் எங்கடா போவே கட்டி பிடிக்கிறதுக்கு?
அவளுக்கு அவளுக்கு
தம்பி முருகன் அவனுக்கு ஒரு லீவ் லெட்டர் கொடுத்து அனுப்பி விடுப்பான். காசு இல்லாம பிறக்கிட்டீங்க.
நீ ஒரு குட்டியான சும்மா இருந்தா தவடியா போல.
ஐயோ
அண்ணி திட்டாதீங்க அண்ணி,
அல்ல அண்ணி
ஏய் தெரியும்
இஞ்சி மர போன முழுங்கிரு.
நானே இவன் தேவடியா பையன் விட்டு
அண்ணி அழுகாதீங்க அண்ணி.
தெரியும். இவன் மண்டையும் நல்லா இருக்கு, இவளுக்கு
உங்க ரெண்டு பேர்த்தையும் நான் ஆடி பாடி சந்தோஷப்படுத்துறேன்.
மச்சான் உங்களால முடியுமா மச்சான்? மச்சான் மச்சான் என்னங்க
என்னைட்டு முதல்ல
ஐயோ
முதல் செய்யணும்?
ஐயோ ரெண்டு பேர்
நான் என்ன பண்ணுவேன்?
மச்சான்
எங்க மச்சான் காணா?
பேங்கில அடகு வச்சிருக்கேன்.
மச்சான்
எனக்கு அதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி வப்பாட்டி
எக்கச்சக்கமாகி போச்சு கணக்கு. பள்ளிக்கூடம் போகையில பள்ளப்பட்டி உடையில குப்பமக்கு ஆகி போச்சு எனக்கு. இத குத்தம் சொன்னா இருக்கு. ஆத்தி
ஏன்டா நான் காது ஊத்து பந்தியில உட்காந்துருக்கேன். இவன் யாருடா? கொஞ்ச நேரத்துல கொலை தெரிச்சாங்களா? சார் போயிங்க என்னண்ணே.
ஹலோ ஹலோ
ஹலோ சார் போச்சு ஏத்துங்க, தொண்டையை பிடிக்குதுனே.
ஹலோ.
அண்ணே அண்ணி ரொம்ப நல்லா இருக்கு.
சும்மா கேவலப்பல. இது முகத்தை பார்த்ததுக்கு அப்புறம் எவனுக்குமே நாற்பது நாளைக்கு பொம்பளை ஆசை வராது. என்னையும் பஸ் ஸ்டாண்ட்ல சம்சா வைக்கிற பொம்பளை.
ஏங்க அப்படிலாம் சொல்லாதீங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் என் தங்கச்சி இல்லையா அவ?
ஆ அப்படி சொல்லியாக்கா?
ஏய் நீ ஆம்பளை தான் பொம்பளை வாசம் போட்டிருக்க, கண்ட்ரோல்.
கண்ட்ரோல்.
அதே சாக்க வச்சு அங்கே லைசன்ஸ் போட்டேன் பத்தியா? ஏன்னா முருகா சொல்லட்டே அடிக்கிறேன். அடி கருமேக கூந்தலுக்கும்
அடி கருவேக குண்டலுக்கும்
கால்கொலசு சத்தத்துக்கும்
கால் கொலுசு சத்தத்துக்கும்
வடிவான வடிவழகி
ஏ வடிவான வடிவழகி
வாங்குயில் வான் சத்தத்துக்கும்
வான்கோயில் போல் சத்தத்துக்கும் நேத்து ராத்திரி தூக்கம் போச்சுடி
ஐயோ ரெண்டு கீரை முட்டில வெறி உண்டாங்களே.
நிலா காயுது.
காஞ்சிச்சுனா விடுறா விடுறா விடுறா.
ஐயோ
இதுவரையில உங்கள் நாடகத்தை கட்டுக்கடுத்த
மச்சான் மச்சான் தினமும் இப்படியே வர்றேன் மச்சான்.
மச்சான் மச்சான் எனக்கு இனிமேல் இவ்வளே போடுங்க.
நீ ஏன்டி அடிப்படுத்தவன? மனசு இருந்தா அந்த பக்கம் வாடி
அடி மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி.
அது மலர்வெளியா சுகத்தை தாண்டி தாடி தாடி தாடி
என்ன நடக்குது?
பெரிய பையன் உள்பாவோட கட்டலையா? உள்பாவைக்கு பதில் எங்கெங்க துணியை கட்டிட்டு துணியை கட்டி
ஓ அத்தை, ஓ அத்தை, ஓ அத்தை, ஓ அத்தை,
வட்ட வட்ட பாறையில வரகரிசி திட்டையில.
வட்ட வட்ட பாறையில வரகரிசி திட்டையில. ஆஹா,
ஆனா இவ புருஷன் உசுரோட இருப்பேன்னு நினைக்கிறேன்.
எப்படி இருப்பேன்?
எப்
ஆத்தியே கிளியோபட்ரா வந்துருச்சு.
இவன் வேற மாறுகட்டு போய கிளிய போட்டாடா, கிழிஞ்ச பற்றாடா அவன். நீ இங்க வா, நீ இங்க போடா. ஓண்ட ரெண்டு ஆட்டம் ஆடணும்ல. ஏனச்சாத்தில வா, செகுடு தெறிக்க ஆரம்பிச்சு விடுவேன். வாங்கிக்க வா.
இல்ல ஏன் மச்சான் ஓட்டியா?
போடா போடி.
நான் உன் மேல எவ்வளவு பாசம்.
நல்லா நெச்சத்தில பொங்கல்ல நிக்காதடி சிங்கிளா.
ஏ நட்சத்திர பங்காள ஆணிக்காதடி சிங்கில.
என்னது புள்ளையா?
என்னப்பா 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 நீ உன் வீட்டுக்கு கூட்டு போய் குடும்பம் நடத்து. என்ன அண்ணி ரெண்டு பேரும் என்னை குள்ளத்தருக்கு ஆச்சு ஆத்தி.
ஐயோ என்ன அப்படி கிளம்பிட்டாலே?
வாடி வாடி தங்க புள்ள வந்தாடி சின்ன புள்ள புள்ள.
வாடி வாடி தங்க புள்ள வந்தடியோ சின்ன புள்ள.
ஏய் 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 அத்த கம்பி இருக்கா? கம்பி இருக்கா? என்னத்தா தாத்தா இருக்காரா? நீ ஒரு காலத்துல தாத்தாவை பிடிச்சானே இது பண்ணுவ சித்திர.
என்னங்க
ஆத்தி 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 ஆத்தா பெத்த ஆத்தி
ஆத்தி ஆத்தி ஆத்தி அத்த பெத்த பெத்தி கொடே.
எங்க என்னங்காச்சு? ஏன் என்னடாச்சு? அடே சக்கராத்தியா,
போடாண்டா போடிட்டு போறேன். எதுக்கு மத்தியம் கண்ணுலையும் காலையும் எத்துற? நான் மாமன் மயன் வந்து தானே மத்தியானம் வந்தேன்.
என்ன வாந்தி எடுக்குது?
ஏன் உடனே போட்டு தள்ளிட்டாங்களா?
அதனால உங்க ரெண்டு பேர்த்தையுமே வச்சுமே நான் குடும்பம் நடத்துறேன்.
ரெண்டு பேர்த்தையுமே ஒரே நேரத்துல.
அண்ணே ராதா அண்ணே, தம்பிக்கு ஏதாச்சும் ஒண்ணு செலக்ட் பண்ணி கொண்டு.
என்னடா என்னப்பா
தம்பிக்கு.
என் புருஷனை பார்த்தா உனக்கு மாமா வேலை பார்க்குற மாதிரி தெரியுது.
என் தங்க புருஷன் போடி அந்த பக்கம்.
என் செல்ல புருஷன்.
என் பவுனு புருஷன்.
ஏ விடுங்கடா, கசகசன்ட்டு ஏன்டா ஓடுக்கிட்டு.
அதுக்குள்ளே அவனுக்கு கசகசன்னு இருக்கு.
டேய் ராதா,
அது கண்ணை பாருங்க, தூண்டி முள்ளு மாதிரி இல்ல. என் முதிய விழுக போறேன், வெட்டி போட.
என்ன மச்சான்?
அதனால நீ புதுமையா இருந்தால் நல்ல இனிமையா இருக்க. இல்ல மணிப்பரத்துல சில்லறை வச்சிருக்கான்னு பாக்குது.
உனக்கு நோட்டா தரண்டி அப்புறமா.
ஏ மடுக்கு
நீயா நீ வா.
இந்த மட்டும் தீன்றுவே.
போடி அந்த பக்கம். என்னங்க?
சாக்கெட்டை எந்த சுடுகாட்டுல கிடந்து எடுத்துச்சுன்னு தெரியல, பூராமே சுரி சுரியா இருக்கு.
நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி தானே.
ஆமா என்ன செய்ய?
நீ முன்ன
அத்தி லப்பர் சாம்பு வைக்கலான்னு பாக்குறேன். அதனால அது ஏற்கனவே நான் கல்யாணம் பண்ணது கச்சக்கருவாடு.
என்னங்க என்னது எனக்கு தெரியாம கண்
மச்சான் மச்சான் மச்சான், கச்ச கருவாடு தொண்டைக்கு நல்லது.
ஏமா நீ இப்படியே வேற சந்திரமதி மாதிரி.
ஆமாங்க.
அதனால உன்னைய முத முத பார்த்ததுனால கீர்த்தி சுரேஷ்
இப்படித்தான் சொன்னேன். என்னைய முத முத பார்த்துட்டு அப்படியே மடல் வாழ தொடை இருக்க மச்சம் ஒன்று அதில் இருக்க.
அத்தோட செத்திருக்கலையே.
அத மச்சான் வச்சான்னு சூடு வச்சா கூட தெரியாது, தீ பிடிச்சது மாதிரி தொலைஞ்சு போகும்.
அன்னைக்கு மட்டும் அப்படி சொன்ன தங்கம் மாதிரி இருக்கும் கண்ணம்.
அப்ப இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சொல்லிருக்காராடி?
அதை நான் ஒரு புல்லு சாப்பிட்டு இருந்தேன். சைடிஸுக்கு சிக்கன் கிடைக்கல, அதனால லெக் பீஸ் ஒன்னே இல்லாத விட்டேன்.
கண்ணத்தை தங்கம் பண்ணார் கிண்ண
ஐயா இது தங்க மூஞ்சியாமியா, குட்டி நாய் எட்டு நாளா பட்னியா கிடந்த வசுறு வயிறு இருக்கு பாரு. பொம்பளை எல்லாம் புதுசா கல்யாணம் பண்ணா இதை செல்பி எடுத்து வெள்ளி செவ்வாய் பூ போட்டு கும்பிட்டு போய் புள்ள வத்தின்னு வைங்களேன், புழு புழுன்னு இருக்கான்.
இந்த முகத்துல இல்ல எப்படி வரக்கும்?
சீ,
அந்நிய புள்ளா திட்டாதடா.
புழு புழுன்ற அது விழு விழுன்ற.
எப்படி தெரியுமா காதல்?
எப்படிங்க?
அது உங்க அக்கா வேணும்.
அக்காவா?
நம்ம ரெண்டும் கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது வீட்டுக்கு முன்னாடி ரெண்டு ஆளாத்தி எடுக்கணும்னு வெத்தலையும் சுண்ணாம்பையும் கரைக்க போயிருக்கு.
ஓ சரிங்க சரிங்க.
இறங்குடிய கெடுக்க அப்படி தெரியல ரெண்டு பேரும்.
அதெல்லாம் நம்ம இருக்கையில எப்படி சொல்லுங்க?
எப்படி கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி,
சாட சண்ட பாக்குற ஏனங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா. பணமரத்து நரிமேடு பணமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில
பணமரத்து ஓரத்துல பல்லாங்குழி அடையிலே,
என் சீதனத்ததென்ன செல்லாயி, நீ எட்டோ நாளா பேசலையே என்னாயி, என் கூட எட்டோ நாளா பேசலையே என்னாயி. முக்குலகி அனிதா முக்குலகி வெள்ளக்கல்லு இவ முக்க சுத்தி பச்சை கல்லு
படைகள் வடக்கிளையும் முக்க சுத்தி பச்சை கல்லு.
கொடரோடு ஆசாரி செஞ்ச கல்ல பொன்னம்மா நாதவாட வட்டம் போடுறம்மா சொல்லம்மா சொல்லம்மா, என்னால வட்டம் போடுறம்மா சொல்லம்மா சொல்லம்மா.
இறனது நாடகத்துக்கு நானும் இறனது அன்பாலயம் இறங்குனது வாடிப்பட்டி.
இறனது அன்பாலயம் இறங்குனது வாடிப்பட்டி.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நானும் இறனது ஏறப்புலானா இறங்குனது சிங்கப்பூரா. சிங்கப்பூரா பக்கத்தில செல்லாயி நம்ம பக்குவமா பேசுனத சொல்லாயி. ரெண்டு பேரும் பக்குவமா பேசுனத சொல்லாயி. மேலமாசி வீதியில வர்ற மீனாட்சி கோவிலில
இலவச வீதியில மீனாட்சி கோவிலில
தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொண்ணம்மா. உன் பிரியமாத கூற வேணும் சொல்லமா சொல்லமா. உன் பிரியமாத கூற வேணும் சொல்லமா சொல்லமா.
உண்மையாலுமே அவ்வளவு காதல் உங்களை பக்கம் எனக்கு காதல் வரும்ல.
ஆமா. எப்படி?
அக்கா தங்கச்சி ரெண்டு பேர் இருக்கோம்.
ஓ,
நான் தான் உங்களை கடைசி வரைக்கும் இல்லங்க, கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்துறது நீங்க.
வாரச்சிட்டு ஓடிக்கிறோம் போலையா? எப்படி என்னை காப்பாத்தினாலும் சரி, இல்ல என்னை காலை உடைச்சாலும் சரி.
சரி சரி சரி. மறி கொழுந்தே A மல்லிகைப்பூவே ராதாகிருஷ்ண மாமாவுக்கு பிடிக்கலையா, மஞ்ச வர வழியிலையா வந்து நில்லி.
ஓ my God.
மறி கொழுந்தே ஏ மல்லிகைப்பூவே, மறி கொழுந்தே ஏ மல்லிகைப்பூவே, இந்த மாமா மக பிடிக்கலையா சொல்லி சொல்லி. ஓ மஞ்ச வர வழியிலையா வந்து நில்லி. மறி கொழுந்தே.
உன்னை சிற என்னால் முடியுமா?
மனசு தாங்குமா?
மாமே மகன் பிடிக்கலையா சொல்லு சொல்லு.
ஆத்தங்கிற ஓரத்தில அந்தி சாயும் நேரத்தில அத்த மகனையும் நான் அன்போடு பேசையில ஆத்தங்கிற ஓரத்தில அந்தி சாயும் நேரத்தில அத்த மகனையும் நான் அன்போடு பேசையில தண்ணி குடம் தூக்கி நான் தனியாக போகும்போது உன்னுடைய துணையா நீயும் வரும்போது உன்னப்பு
மாட்டுதையா.
ஓம்பிரிவு உசிர பாக்குறையா, ஓம்பிரிவு உசிர பாக்குறையா, நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால.
அத வைக்கிறப்போ சொக்கணம் தண்டால
ஏ மச்சான் மச்சான்
மல்லிய வச்சான் வச்சான்.
ஏ மச்சான் மச்சான் மல்லிய வச்சதில்லை இன்னமும் உண்டாச்சு. நீங்க பூவெடுத்து பூவெடுத்து வைக்கணும் பின்னால,
சி
அத வைக்கிறப்போ சக்கனம் தன்னால.
ஜில் ஜங் சக்.